Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். Pani Vizhum Malar Vanam சீரியலோட Jan 31 நாளைக்கு எபிசோட் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதான் ஒரு அனலைஸ் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறப்பா. ஸோ இன்னைக்கு எங்கே முடிஞ்சிருந்தது அப்படின்னு பார்த்தோம்னா, சேரனோட அப்பா வந்து அவரோட ஆப்ரேஷனுக்கு சேரன் வந்து காசு கொடுத்துருந்தான் அப்படிங்கிறனால வந்து அந்த காசை திருப்பி வந்து கொடுக்க போயிருக்காரு. அதை கொடுக்க வந்தப்போ வந்து அனு வந்து அவங்க அப்பாவை திட்டிடுறான். நாங்கள் ஏதோ சின்ன பசங்க தெரியாமல் பட்டேன், நீங்கள் என்னமோ இவ்வளோ முறுக்கிட்டு இருக்கிறீங்க, இதெல்லாம் வந்து நல்லாவே இல்லை பார்த்துக்கோங்கன்னு சொன்ன உடனே சேரன் வந்து கோவப்பட்டு அடிக்க வரணும். அந்த இடத்துல வந்து அவங்க அப்பா வந்து நிறுத்த வர்றாரு. ஒரு பொண்ணு மேலே எப்படா கை வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நிறுத்த வராரு. இதை எதுக்கு இவ இப்படி பண்ணுறா, இவ இப்படி பேச மாட்டாளே அப்படின்னா சிம்பிள். இதை பேசுனதுக்கு காரணமே வந்து அவங்க அப்பா இவங்ககிட்ட பேசணும் அப்படிங்கிறனால தான். ஸோ அதுக்காக தான் வந்து பேச வச்சிருக்கிறா. இந்த மாதிரி அடிக்க வரப்ப அவர் நிறுத்துவார் அப்படின்னு. ஏப்பா அதுதான் வந்து காசு கொடுக்க வந்துட்டே பேசிட்டாரு அப்படின்னா எஸ் பேசினாரு. ஆனால் வந்து ஒரு உரிமையில கையை வைக்கக்கூடாது அப்படின்னு திட்டுறப்ப வந்து அது இன்னும் அதிகமாகும் அப்படிங்கிறனால தான் வந்து அவள் வந்து இந்த மாதிரி வந்து ட்ரிகர் பண்ணுற மாதிரி பேசியிருக்கா அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. இது வந்து பெரிய மேட்ரே இல்லை அப்படிங்கிறது தான். ஸோ இதுக்கடுத்து தான் என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்த்தோம்னா, எப்படி வந்து சாந்த ஸ்வரூபனாக இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அமைதியாக இருக்கிறான் கதிர். அதை வந்து ட்ரிகர் பண்ணுறக்காக வந்து நாளைக்கும் அந்த மாதிரி விஷயங்களை பண்ண போகிறா, கோவப்படுத்தணும் அப்படிங்கிற மாதிரி நீ கோவப்படுத்திட்டு இருந்தாலான்ட்டு. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ண போகிறான். ஆனால் அது உண்மையான கோபம் கிடையாது அப்படிங்கிறது வந்து அவனுக்கே தெரிஞ்சிருக்குது. இருந்தாலும் வந்து அவன் கோபம் ஆகுறான், அதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணிடுறான் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ரியலாக ஒரு இன்சிடெண்ட்டில் கோவப்படாமல் இருக்க போகிறான். அப்போ தான் அவளுக்கு புரிய போகுது. ஸோ இவன் உண்மையானுமே ஏதோ ட்ரை பண்ணுறான் அப்படிங்கிறத. ஸோ அதுக்கான வாய்ப்பு வரதா போகுது. அதுக்கான எபிசோட் நாளைக்காக கூட இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.